நண்பர்களே வணக்கம். ஸ்ரீ மகாமாயி தவப்பீடத்திற்கு தங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, கெட்ட கனவுகள் வராமல் இருக்க மந்திரம். நிறைய நண்பர்கள் கால் பண்ணி இது மாதிரி கனவுகள் வந்துட்டுருக்கு, தூக்கம் வரல, தூங்க முடியலை அப்படின்னு கேட்டதை வச்சு இந்த பதிவை நான் பதிவிடுறேன். என்னென்னா, இம்மந்திரத்தை ஒன்பது முறை கூறி, அதாவது தூங்குவதற்கு முன்னாடி படுக்கை அறையில் போயிட்டு உக்காஞ்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி ஒரு முழுங்கு தண்ணீர் குடிச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா தூக்கம் வரும். அதே போல் கனவு தொல்லை வரவே வராது. நல்ல கனவுகள் மட்டுமே வரும். ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.